கால்நடை நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் விகே. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சினை மாட்டுக்கு வந்து என்ன மாதிரியான பராமரிப்பு வந்து பராமரிக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதாவது சில பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அதாவது சினை மாட்டுக்கு வந்து அதிகப்படியான வந்து தீனி கொடுக்கக்கூடாது, தீனி நம்ம அதிகப்படியான தீனியை வந்து நம்ம வந்து சினை மாட்டுக்கு வந்து நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா சினை மாட்டுக்கு வந்து அது வயிற்றுக்குள்ளே இருக்க கன்றுக்குட்டி வந்து ரொம்ப ரொம்ப ஊறி போயிடும். ஊறி போச்சு அப்படின்னா மாடு வந்து கன்று போடுறப்ப வந்து ரொம்ப ரொம்ப சிரமப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படிலாம் எந்த விதமான மூட நம்பிக்கை தான் அதெல்லாம். அதாவது மாடு வந்து இருக்குது அப்படிங்கிறப்ப அதை நம்ம கரெக்டாக நம்ம பராமரித்தோம் அப்படின்னா அந்த மாடு வந்து கன்று போடுறப்ப ஆரோக்கியமாக இருக்கும். அதாவது நீங்கள் வந்து மாடு வந்து கன்றுக்குட்டி வந்து போடுறப்ப வந்து ரொம்ப சிரமப்படும், மாடு வந்து சிரமப்படும் அப்படிங்கிறப்ப கன்றுக்குட்டி ஊறி போயிடும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா அதில் அதாவது கன்றுக்குட்டியை பொறுத்த வரைக்கும் அதுக்கு தேவையான உணவு வந்து அந்த கன்றுக்குட்டிக்கு வரல அப்படிங்கிறப்ப அந்த கன்றுக்குட்டி என்ன பண்ணும் அப்படின்னா மாட்டில் இருக்க அந்த ஒரு எனர்ஜி அதோட சத்துக்கள் எல்லாத்தையுமே வந்து கன்றுக்குட்டி வந்து உறிஞ்சி எடுத்துக்கும். அப்படிங்கிறப்ப மாடு வந்து சத்து இல்லாமல் போயிடும். அதனால் வந்து கன்று போடுறப்ப வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்பு வந்து க மாடு வந்து சந்திக்கிற மாதிரி இருக்கும். அதனால் எக்காரணத்தை கொண்டு தீனியை வந்து மாட்டுக்கு ஸ்டாப் பண்ணாதீங்க. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், அதாவது கன்றுக்குட்டி வந்து அதிகப்படியாக வந்து ரொம்ப பெருசாகுது, அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், அதாவது நம்ம வந்து வைக்கிற தீனிக்கும் கன்றுக்குட்டி வந்து ரொம்ப பெருசாகிறதுக்கும் எந்த விதமான சம்பந்தமுமே கிடையாது. அதை இதையும் போட்டு குழப்பிக்காதீங்க. அதாவது இப்போ வந்து நம்ம மாட்டுக்கு வந்து சின ஊசி நம்ம போடுறோம் அப்படின்னா சின ஊசி வந்து என்ன மாதிரி இருக்கும், அதாவது அந்த மா அந்த காளையோட ஊசி வந்து அந்த காளை வந்து எப்பேற்பட்ட காளை, அதாவது அந்த காளை வந்து ரொம்ப வீரியமான காளையா, ரொம்ப பெரிய காளையா, இல்லை அந்த காளை வந்து ரொம்ப சின்ன காளையா அப்படிங்கிறத பொறுத்து தான். அதாவது அந்த க நம்ம சின ஊசி போடுறோம்ல, அந்த சின ஊசியை பொறுத்து தான் வந்து அந்த கன்றுக்குட்டி வயிற்றுக்குள்ளே இருக்க கன்றுக்குட்டி வந்து வளருமே தவிர நீங்கள் வைக்கிற தீனினால தான் அந்த கன்றுக்குட்டி வந்து ரொம்ப பெருசாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நினைக்காதீங்க. நம்ம போடுற சின ஊசி தான் அந்த கன்றுக்குட்டி வந்து சின்னதாக இருக்கிறதுக்கும் அந்த கன்றுக்குட்டி பெருசாகிறதுக்கும் காரணமாக இருக்கே தவிர அதையும் இதையும் போட்டு நீங்கள் வந்து குழப்பிக்காதீங்க. அது இல்லாமல் வந்து நீங்கள் வந்து கம்பல்சரி வந்து நம்ம கன்றுக்குட்டிக்கு, அதாவது நம்ம மாட்டுக்காக இருக்கட்டும் இல்லை கிடேரி கன்றுக்காக இருக்கட்டும், நம்ம வந்து கொடுக்குற தீவனத்தை வந்து குறையாம ஒரு மடங்கு நான் ஒரு மடங்கு நம்ம தீவனம் கொடுக்குறோம் அப்படின்னா அதுக்கு வந்து ரெண்டு மடங்காக வந்து நீங்கள் தீவனம் கொடுங்க. அது இல்லாமல் அந்த ஏழு மாதம் ஆயிடுச்சு அப்படின்னா வந்து ஏழு எட்டு ஒம்பது இந்த மாதங்கள் ஆயிடுச்சு அப்படின்னாவே கறந்துக்கிட்டு இருக்க மாடாக இருந்துச்சுன்னா அந்த கறவையை வந்து அதோட ஸ்டாப் பண்ணிடுங்க. அதே மாதிரி கிடேரி கன்று, அதாவது ஃபஸ்ட்டு ஈத்து வந்து மாடு வந்து சனையாக இருக்குது, கன்று போட போகுது அப்படிங்கிறப்ப அந்த மாட்டுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா நீங்கள் இதுக்கு முன்னாடி கொடுத்துக்கிட்டு இருந்த அந்த தீவன முறையை வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் ரெண்டு மடங்காக வந்து நீங்கள் பெருக்கிங்கங்க. நீங்கள் வந்து கன்றுக்குட்டி பெருசாகும் அப்படிங்கிறக்காக நீங்கள் எக்காரணத்தை கொண்டு அந்த தீனியை ஸ்டாப் பண்ணாதீங்க. கன்றுக்குட்டி வளர்ச்சி அடையிறதுக்கும் இந்த நீங்கள் கொடுக்குற தீனிக்கும் எந்த விதமான சம்மந்தமும் இல்லை. நீங்கள் வந்து கன்றுக்குட்டி ரொம்ப பெருசாயிரும், மாடு போடுறப்ப ரொம்ப சிரமப்படும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா அது உங்களோட தப்பு தப்பு தப்பு. அந்த கன்றுக்குட்டிக்கும் வளர்ச்சிக்கும் எதுக்கும் சம்மந்தம் இல்லை. நீங்கள் ஸ்டாப் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த கன்றுக்குட்டி வந்து அதோட மாட்டில் இருக்க அந்த சத்துக்கள் எல்லாத்தையுமே அது உறிஞ்சி எடுத்துக்கிச்சு அப்படின்னா மாடு வந்து ரொம்ப உடஞ்சி போயிடும். மாடு கன்று போடுறப்போ மிகப்பெரிய ஒரு ச ச மிகப்பெரிய ஒரு கஷ்டத்தை வந்து மாடு சந்திக்கும். அப்படி கன்று போட்டுருச்சு அப்படின்னாலும் மாடு வந்து அதால் எந்திரிக்க முடியாது, பால் கறக்காது, பா எந்திரிக்கவும் முடியாது. அது இல்லாமல் வந்து அதோட இடுப்பு எலும்பு அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப உடஞ்சி போயிடும். அதனால் ஏன்னா அது அதோட அதோட மாட்டில் இருக்க சத்துக்கள் எல்லாத்தையுமே கன்றுக்குட்டி உறிஞ்சிக்கிச்சு அப்படின்னா மாட்டு எந்த சத்துமே இருக்காது. அதனால் எக்காரணத்தை கொண்டு தீனியை ஸ்டாப் பண்ணாமல் நீங்கள் நீங்கள் பாட்டுக்கு மாட்டுக்கு வந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. இது ரெண்டு.
மூணாவது ஸ்டெப் என்ன அப்படின்னு கேட்டால், அதாவது நீங்கள் வந்து மாடு வந்து சினையாக இருக்குது, ஏழு மாதம் ஆச்சு, எட்டு மாதம் ஆயிடுச்சு அப்படிங்கிறப்ப அந்த ஒரு ஸ்டேஜ் வந்துருச்சு அப்படின்னாவே மாட்டை வந்து ஒரு எப்படி சொல்கிறேன்னா சுத்தமான சுகாதாரமான ஒரு இடத்துல கட்டுங்க. அது இல்லாமல் சமர்தியான ஒரு இடத்துல கட்டுங்க. அதாவது மேடு பள்ளமாக வந்து இருக்காத வந்து தவிர்த்துருங்க. ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னா, மேடு பள்ளத்தில் வந்து நம்ம வந்து மாட்டை வந்து நம்ம கட்டுறோம் அப்படிங்கிறப்ப வந்து இப்போ வந்து மேடு பள்ளத்தில் இருக்குது அப்படின்னா கண்ணுக்குட்டி வந்து திரும்புறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. இப்போ வந்து மாடு கண்ணு போடுது அப்படிங்கிறப்ப ஃபஸ்ட்டு ரெண்டு கால் ஒரு தலை தான் வரும். அதுதான் கரெக்டான ஒரு இது. அதே நம்ம வந்து மேடு பள்ளத்தில் நம்ம கட்டுறோம் அப்படிங்கிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா கண்ணுக்குட்டி வந்து திரும்பிக்கும். திரும்பிடுச்சு அப்படின்னா கால், அதாவது பின்னத்தி கால் இருக்குல்ல, பின்னத்தி கால் தான் ரெண்டு வர மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் அந்த முன்னத்தி காலும் அது தலை வந்து பின்னாடி இருக்கும் அப்படிங்கிறப்ப அது வந்து டேரெக்ஷன் வந்து மாறிடுச்சு அப்படின்னா மாடு வந்து கண்ணு போகிறப்ப வந்து ரொம்ப ரொம்ப சிரமப்படும். அதனால் எக்காரணத்து கொண்டு சினமாட்டை வந்து அதாவது ஒரு தாராளமான ஒரு இடத்துல சுகா சுத்தமும் சுகாதாரமான ஒரு இடத்துல வந்து நீங்கள் கட்டுங்க. அது இல்லாமல் மேடு பள்ளம் இல்லாமல் வந்து அந்த கண்ணு மாட்டையும் சரி, புதுசாக இருக்கிற அந்த ஒரு கண்ணுக்குட்டி இருக்குல்ல, தலைச்சேத்து கண்ணுக்குட்டின்னு சொல்லுவோம்ல, அதை வந்து ஒரு சமர்த்தியான ஒரு இடத்துல வந்து கட்ட பாருங்கள். இது மூணு. நாலாவது ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், அதாவது நீங்கள் வந்து மாட்டை வந்து மேய்ச்சலுக்கு ஓட்டிட்டு போகிறீங்க, அதாவது கறவை மாடாக இருக்கட்டும், அது கறவை மாடு கறந்துக்கிட்டுன்னு சனியாக இருக்குல்ல அந்த மாடாக இருக்கட்டும், இல்லை கிடேரி கன்றாக இருக்கும், இந்த மாடுங்களை வந்து நீங்கள் ஓட்டிகிட்டு போகிறீங்க அப்படின்னா மேடு பள்ளம் இல்லாத இடத்துல வந்து மாட்டை வந்து பார்த்து இறக்குங்க. திடீர்னு வந்து மாடு சினையாக இருக்க அப்படின்போ நீங்கள் பாட்டுக்கு அடித்து அந்த மாட்டை அடிக்கக்கூடாது. அதே மாதிரி திடீர்னு வந்து நீங்கள் மாட்டை விரட்டுனீங்க அப்படின்னா மாடு ஓடுது அப்படிங்கிறப்ப மாட்டுக்குள்ள க மாட்டோட அந்த வயிற்றுக்குள்ள இருக்க கண்ணுக்குட்டி வந்து ஏதாவது பிரச்சனை, அதாவது செருமு மாதிரி பிரச்சனை. இப்போ வந்து மாடு வந்து டக்குன்னு ஓடிக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறப்ப டக்குன்னு செருமுது அப்படின்னா அந்த கண்ணுக்குட்டி செருமுறப்ப வந்து அந்த க வயிற்றுக்குள்ள கண்ணுக்குட்டி வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்பு வரும். அதனால் டக்குன்னு கூட மாடு கூட அந்த கண்ணுக்குட்டியை வந்து விசிறதுக்கு கூட வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். அதனால் மாடு வந்து மேய்ச்சலுக்கு நீங்கள் ஓட்டி போகிறீங்க அப்படிங்கிறப்ப மாட்டை வந்து பக்குவமாக நீங்கள் வந்து ஓட்டிட்டு போங்க. அது இல்லாமல் மேடு பள்ளத்துலேருந்து இறக்கிறதா இருக்கட்டும், ஏற்றுறதா இருக்கட்டும், அது கீழே அடித்து அந்த மாட்டை இறக்கிறதா இருக்கட்டும், எந்த விதமான ஒரு செயலுமே நீங்கள் பண்ணாதீங்க. அப்படி பண்ணீங்க அப்படின்னா வயிற்றுல இருக்க கண்ணுக்குட்டிக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்பு ஏற்படும். அதனால் இந்த விஷயத்தெல்லாம் நம்ம தவிர்க்கணும். தவிர்த்தா தான் நம்ம மாட்டு வந்து கரெக்டான ஒரு முறையில் வந்து மாடு வந்து கன்று போடும். அது இல்லாமல் வந்து இப்போ வந்து கறந்துக்கிட்டு இருக்குல்ல, மாடு வந்து கறந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறப்ப ஒரு போகம் போட்டு கறந்துக்கிட்டு இருக்கு, ஏழு மாதம் ஆயிடுச்சு அப்படிங்கிறப்ப அந்த மாட்டுக்கு வந்து நீங்கள் சென ஊசி போட்டிருக்கீங்க, மாடு சனையாக இருக்குது அப்படிங்கிறப்ப சென ஊசி போட்டு மாடு வந்து ஒரு ஏழு மாதம் ஆக போகுது, எட்டு மாதம் ஆக போகுதுன்னா அந்த மாட்டை வந்து கன்று போடுது அப்படிங்கிறப்ப அந்த மாட்டோட அந்த ஒரு கறவையை வந்து நீங்கள் வந்து நிப்பாட்டிடணும். அதாவது எட்டு மாதம் மாடு சனையாக இருக்கிறப்ப அந்த கறவையை நிப்பாட்டிடுங்க. சரி, அப்படி இல்லை அப்படிங்கிறப்ப ஏழு மாதத்துல கூட நீங்கள் வந்து அந்த மாட்டோட கறவையை வந்து நிப்பாட்டிடலாம். அப்படி வந்து நீங்கள் வந்து அந்த மாட்டோட கறவையை வந்து நீங்கள் நிப்பாட்டிட்டீங்க அப்படின்னா அந்த ரெண்டு மாதம் இடைவெளியாவது அதோட பால் சுரப்பி அப்படிங்கிறது வந்து அடுத்த மாட்டுக்கு வந்து பக்குவப்படுத்துறதுக்காக அந்த பால் சுரப்பி வந்து சுரக்கிறதுக்கு கொஞ்சம் இடைவெளி கொஞ்சம் விடுங்க. அது இல்லாமல் வந்து அந்த வயிற்றுல இருக்க கண்ணுக்குட்டியை வந்து கொஞ்சம், அதாவது ஏழு மாதம் வர ஏழு மாதம் வரைக்கும் அந்த மாடு சனையாக இருக்கிற வரைக்கும் நீங்கள் வந்து பால் கறந்துக்கிட்டே இருந்தீங்க, அந்த கண்ணுக்குட்டிக்கு எந்த விதமான ஊட்டச்சத்துமே போயிருக்காது. பாதிக்கு பாதி, அதாவது ஒரு நூறு பர்சன்டேஜில் ஒரு இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் போயிருக்கும், எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் வந்து நம்ம பால் கறக்கணும்ல அதிலே போயிருக்கு. அப்படிங்கிறப்ப அந்த ஏழு மாதம் அந்த எட்டு மாதத்துலேயாவது மாட்டுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கறவையை ஸ்டாப் பண்ணிட்டீங்க அப்படிங்கிறப்ப படிப்படியாக ஸ்டாப் பண்ணிடுங்க. ஸ்டாப் பண்ணதுக்கப்புறம் அந்த கண்ணுக்கு வயிற்றுல இருக்க கண்ணுக்குட்டிக்கு வந்து ஒரு முழு எனர்ஜியும் முழு ஸ்ட்ரென்த்துமே அந்த கண்ணுக்குட்டிக்கு போக போக வந்து கண்ணுக்குட்டி போகிறப்ப வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாமல் அந்த மாடு வந்து அந்த கன்றுக்குட்டியை வந்து கரெக்டாக வந்து பெற்று எடுக்கும். இது வந்து நாலாவது. அஞ்சாவது ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, சில பேர் வந்து மாட்டுக்கு வந்து சினை ஊசி நம்ம எப்போ போட்டோம் அப்படிங்கிறது சில பேர் மறந்து போயிடுறாங்க மறந்துடுறாங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இப்போ வந்து நீங்கள் மாட்டுக்கு சினை ஊசி நீங்கள் போடுறீங்க அப்படின்னா அதை நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு காலாண்டர்லையோ இல்லை உங்களோட மொபைல்லையோ எதுலையோ ஒன்று நீங்கள் வந்து குறித்து வச்சுக்கோங்க. அது எங்கள் மாட்டுக்கு வந்து இன்னைக்கு இந்த டேட்டில் வந்து நாங்கள் வந்து ஊசி போட்டிருக்கோம் அப்படிங்கும்போது நீங்கள் குறித்து வச்சுக்கிட்டிங்கன்னா அது வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன் குறித்து வைக்க சொல்கிறேன் அப்படின்னா, சில பேர் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா மாடை வந்து நம்ம எப்போ சன ஊசி போட்டோம் அப்படிங்கிறத வந்து மறந்துடுறாங்க. அப்படிங்கிறப்ப இவங்க பாட்டுக்கு சன ஊசி போட்டதே மறந்துட்டு வந்து இவங்க பாட்டுக்கு மாட்டை வந்து பால் கறந்துக்கிட்டே இருக்கிறாங்க. அதாவது சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா என்ன எப்போ நம்ம ஊசி போடுங்கிறத மறந்துட்டு மாட்டை வந்து ஒம்பது மாதம் வரைக்கும் கறந்துக்கிட்டே இருக்காங்க. திடீர்னு அந்த மாடை வந்து இவங்க ஸ்டாப் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த மாடை வந்து கறவை நின்றும். ஏன்னா அடுத்த கண்ணுக்குட்டி போக போகுது, அதாவது அடுத்த கண்ணுக்குட்டி வந்து போட போகுது அப்படிங்கிறது அந்த மாட்டுக்கு தெரிஞ்சிடும். ஏன்னா தெரிஞ்சிருச்சு. அதனால என்ன பண்ணிடும் அப்படின்னா, நீங்கள் வந்து என்னோட கறவை நிப்பாட்ட மாட்டீங்க, நான் உங்களுக்கு வந்து நான் கடைசி வரைக்கும் நான் வந்து என்னோட உடம்புல இருக்க ஸ்ட்ரென்த் எல்லாமே போகிற வரைக்கும் நீங்கள் வந்து என்னை விட மாட்டீங்க. என் வயிற்றுக்குள்ள இன்னொரு சிசு இருக்குது, அந்த சிசுவை வந்து என்னை காப்பாற்றுறதுக்காவது எனக்கு வந்து அந்த கண்ணுக்குட்டிக்கு கொடுக்கறதுக்காவது எனக்கு தாய்ப்பால் வேணும் அப்படிங்கிற மாதிரி அந்த மாடே டிசைட் பண்ணி என்ன பண்ணிடும் அப்படின்னா அந்த கண்ணுக்குட்டி அந்த மாடு பால் கறந்துருக்கா அதவே ஸ்டாப் ஆயிரும், அதாவது அதவே நின்றோம் நின்றோம் அப்படிங்கிறப்ப நின்னதுக்கப்புறம் அந்த ஒரு பத்து நாள் ஒரு இடைவெளியில் இருக்கும். அடுத்த பத்து நாள் இருந்ததுக்கப்புறம் பதினோரு நாள் பார்த்தோம் அப்படின்னா அந்த மாடு வந்து கண்ணு போட்டிருக்கும். என்னடா திடீர்னு அதிசயமாக இருக்குது கண்ணு போட்டுருச்சு அப்படின்னு சொல்லி மாடு வளர்க்குற அவங்க வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே ஆச்சரியமாக பார்ப்பாங்க. அது ஆச்சரியம் கிடையாது, நீங்கள் பண்ண ஒரு மிகப்பெரிய ஒரு முட்டாள்தனம். அதான் சொல்கிறேன். அதனால வந்து மாடை வந்து எக்காரணத்தை கொண்டு சினை ஊசி நீங்கள் போடுறீங்க அப்படின்னா சினை ஊசி போட்டு அந்த ஒரு டேட்டை வந்து நீங்கள் வந்து கரெக்டாக குறித்து வச்சுக்கோங்க. குறித்து வச்சுக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அதே இல்லாமல் வந்து குறித்து வச்சுட்டோம் அப்படின்னா மாடு வந்து எத்தனை மாதம் சனையாக இருக்குது, மூணு மாதம் ஆயிடுச்சு சனையாயிருச்சு சனை பிடிச்சிருச்சு அப்படிங்கிறப்ப அந்த சனை ஊசி போட்டதுக்கு மாடு வந்து சனையாயிருச்சு, நாலு மாதம் அஞ்சு மாதம் சனையாயிருச்சு அப்படிங்கிறப்ப நீங்கள் கறந்துக்கிட்டு இருக்க அந்த கறவையை வந்து நிப்பாட்டிடுங்க. நிப்பாட்டிட்டு தான் நிப்பாட்டினதுக்கப்புறம் வந்து இந்த வயிற்றுல கண்ணுக்குட்டியை வந்து எப்படி நம்ம பராமரிக்கிறது, எப்படி வந்து நம்ம மாட்டை வந்து நம்ம அதாவது மிருகேற்றுறது, அதாவது ஒரு ஆரோக்கியம் கொண்டுட்டு வர்றது. ஏன்னா இருக்கிற வரைக்கும் நம்ம வந்து அந்த மாட்டை வந்து பால் கறந்து கறந்து அதில் இருக்க ஜ அதில் இருக்க எனர்ஜி எல்லாத்தையுமே எடுத்துட்டோம். அதாவது ரத்தம், அதாவது பால் அப்படிங்கிறது வந்து அதோட உடம்புல இருந்து ரத்தமாக வர்றதான் அதை வந்து நம்ம பால் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது அதோட உடல் உறுப்பு எல்லாத்தையுமே இது பண்ணி தான் அது வந்து நமக்கு வந்து பால் அப்படின்னு சொல்லி ஆரோக்கியமாக நமக்கு தருதுங்கிறப்ப அதில் எல்லாமே போயிருச்சு அப்படிங்கிறப்ப அடுத்த கண்ணுக்குட்டி வந்து அது வயிற்றுக்குள்ள இருக்கிறப்ப அதை வந்து ஆரோக்கியமாக பெற்றெடுக்கிறதுக்கு அந்த நாலு மாதம் அஞ்சு மாதம் ஆயிடுச்சு, ஏழு மாதம் வந்து நீங்கள் வச்சுக்கோங்க. ஏழு மாதம் ஆனால் கூட அந்த அந்த மாட்டில் இருக்க அந்த ஒரு கறவை வந்து நிப்பாட்டிட்டு அடுத்த கண்ணுக்குட்டி வந்து நீங்கள் வந்து அந்த மாட்டையும் சரி அந்த கண்ணுக்குட்டியும் சரி நீங்கள் ஆரோக்கியமாக வச்சுக்க பாருங்கள். சரிங்களா? இதுதான் வந்து நம்ம வந்து மாடு வந்து சனையாக இருக்கிறப்ப பண்ணுற சில முக்கியமான ஒரு விஷயங்கள். சரியா? என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து கெதர் பண்ண வரைக்கும் நான் எல்லா விஷயத்தையுமே உங்கள்கிட்ட வந்து நான் க்ளீனாக வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். இந்த ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் தவறாமல் பண்ணீங்கன்னா நீங்கள் மாட்டையும் சரி அது போட கன்றையும் சரி நம்ம வந்து கரெக்டாக நம்ம பராமரிக்கலாம். சிந்திச்சு செயல்படுங்க.